குடிநீர் கேட்டு பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் போக்குவரத்து பாதிப்பு கரூர் மாநகராட்சிக்குட்பட்ட மாநகராட்சிக்கு மழை நீர் வடிகால் கட்டுவதற்கான கட்டுமான பணிகள் கடந்த பதினைந்து நாட்களுக்கும் மேலாக நடைபெற்று வருகிறது இதனால் அந்த வார்டுக்கு உட்பட்ட டிஎஸ்பி நகரில் செல்லும் குடிநீர் குழாய் உடைக்கப்பட்டுள்ளது சின்ன தெரு என்பதால்

அவசர தேவைக்காக லாரி மூலம் குடிநீர் வழங்குவதாக அதிகாரிகள் கொடுத்த வாக்குறுதியின் பேரில் பொதுமக்கள் கலந்து சென்றனர் இந்த மறியல் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் சுமார் ஒரு மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது மாநகராட்சி மேயரின் வார்டிலேயே பொதுமக்கள் குடிநீர் கேட்டு போராட்டம் நடத்தியது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது

போங்க புடிங்கறாங்க அப்ப என்ன அர்த்தம் கவிதா எதுக்கு இருக்கா ஒரே செய்யலானே ஒன்னு வேணாம் அந்த கர ஒரு யாரின்னு ஓடறாங்க கரெக்டா வரக்கூடாது அவ ஏறி ஜெயிக்கிறதுனால சரி என்னங்க நாங்க பச்சிருக்கோம் இந்த தம்பி வந்து பார்த்தா 10 நாளைக்கு வந்து இத கண்ட என்ன பண்ணுங்க? கௌடி வந்து